அடுத்த செய்தியாக, எப்பொழுதுமே தமிழக அரசு நாங்கள் தான் முன்னோடி, நாங்கள் தான் முன்னோடி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம் சார். இப்போ திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் இப்போ எங்களுக்கு டஃப் கொடுக்குற மாதிரி, தமிழக அரசுக்கு டஃப் கொடுக்குற மாதிரி ஒரு மாநில அரசாங்கம் எங்க இருக்கு அப்படின்னு நம்ம பக்கத்துல தேடி பார்த்தோம் அப்படின்னா அது கேரள அரசாங்கம் தான். இப்போ அங்க இருக்கக்கூடிய கம்யூன அரசு சபரிமலையில சீசன் தொடங்கிடுச்சு, போதிய ஏற்பாடு இல்லாம பக்தர்கள் தவிக்கிறார்கள். போதிய ஏற்பாடு அப்படின்னா சாதாரண ஏற்பாடு கூட இல்லாம தவிக்கிறாங்க. அப்ப நீங்க மட்டும்தான் அப்படி பண்ணுவீங்களா, நாங்களும் காட்டுறோம் அப்படிங்கிற மாதிரி கேரள அரசு அங்க பக்தர்களை இடையூறு செய்யக்கூடிய பணியை தொடர்ந்துகிட்டு இருக்கு. தமிழகத்துல நீங்க உங்களுக்கு தெரியாதது இல்லை சார், ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட் கீழே இருக்கக்கூடிய கோவில்கள் என்ன மாதிரி நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். அதே போல கேரளாவிலையும் இப்படி ஒரு பிரச்சனை வந்திருக்கு. இது கேரள உயர்நீதிமன்றத்துக்கு போயிருக்கு. உயர்நீதிமன்றம் ரொம்ப கண்டிப்போட கேட்டிருக்காங்க, இதுக்கு போதிய ஏற்பாடு முன்னாடியே நீங்க செஞ்சிருக்க வேண்டாமா, என்னதான் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரியான கண்டனத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த செய்தி எப்படி சார் பாக்குறீங்க?
பினராயி விஜயன் அரசாங்கம் சபரிமலை நன்றாக இருப்பதை விரும்பவில்லை. ஏன்னா அந்த சபரிமலையில பெண்கள் போலாம் என்று வரும்போது அரசாங்கமே ஏற்பாடு பண்ணி பெண்களை உள்ளே தள்ளி உள்ள, அதாவது சபரிமலைக்குள்ள அனுப்பத்துக்கு ஏற்பாடு பண்ணு. ஆனால் நல்லபடியாக ஜட்ஜ்மெண்ட் மாறி வந்தது. அதனால அதுக்கப்புறம் அவங்களால வம்பு பண்ண முடியல. அந்த சபரிமலையில் பெண்கள் எல்லாம் போகலாம் என்று சொல்லி அவங்க பெரிய ஹியூமன் செயின் நடத்தினாங்க. அந்த ஹியூமன் செயின்ல பார்த்தா எந்த ஹிந்து பெண்களும் இல்லை, முக்காடு போட்டுவிட்டு பெண்களாக இருந்தார். அவங்க ஏன் சார் அந்த போராட்டத்தை நடத்தணும்? மசூதிகளுக்கு பெண்கள் போகலாம்னு கேரளா அரசாங்கம் போராட்டம் நடத்துமா? அதுக்கு இந்த முக்காடு போட்ட பெண்களை எல்லாம் வைத்து
மனித சங்கிலி போராட்டம்,
மனித சங்கிலி போராட்டம் நடத்துமா? நடத்தாது. அப்ப எந்த அளவுக்கு ஹிந்து சமுதாய சின்னங்களை அழிப்பது அப்படிங்கிறது அவங்க. நீங்க பார்ப்பீங்க, ஒரு நல்ல நாளில் நல்ல நிகழ்ச்சியில் கோயிலுக்குள்ள போய் அவங்க பிஎஃப்ஐ பரேட் பண்றதை நீங்க பார்த்துருப்பீங்க. அவங்களுக்கு என்ன வேணாங்க? இது எல்லாம் கேரளா. சபரிமலைக்கு கார்த்திகை ஒன்னாம் தேதி, அதாவது என்ன ஆகுதுன்னா, மக்கள் வந்து கார்த்திகை மண்டல பூஜை முடிஞ்ச உடனே ஜோதிக்கு நிறைய கூட்டம் போகுது. தை மாச பிறப்புக்கு முன்னால பின்னால நம்மளால போனா சமாளிக்க முடியல அப்படின்னு இப்பெல்லாம் என்ன பண்றாங்கன்னா ஆரம்பிச்ச உடனே போயிடுறாங்க. கார்த்திகை ஒன்னாம் தேதி ரெண்டாம் தேதி எழுபதாயிரம் பேர் எண்பதாயிரம் பேர்னு நம்மளால கற்பனை பண்ண முடியாத கூட்டம். அப்போ இவங்க என்ன சொல்லணும், ப்ரீ புக்கிங் இருக்குது, இன்ஸ்டன்ட் புக்கிங் இருக்குது, அதுக்கப்புறம் புக்கிங் இல்லாமல் அனுப்புகிற எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குது. பார்க்கலாமா இல்லையா? எத்தனை பேர் வருவாங்கங்கிறதுக்கான ஏற்பாடு. அதை தாண்டி மக்கள் வந்துவிட்டால் வருவதற்கு முன்னாலேயே எங்கெங்கவோ நிறுத்தி அவர்களுக்கு ஃபீடிங் கொடுத்து, இல்லைங்க ரெண்டு நாள் ஆகும், நீங்கள் உடனே திரும்பி போங்க, சபரிமலையில் இவ்வளோ கூட்டம் வந்தாச்சு, நாங்கள் எதிர்பார்க்கல, ஒன்றாந்தேதி ரெண்டாம் தேதியே இவ்வளோ மக்களை நாங்கள் எதிர்பார்க்கல, தொண்ணூறாயிரம் பேர் ஒரு நாள் தரிசனம் என்று சொல்கிறார்கள்.
அதுவே என்னை கேட்டால் ரொம்ப அதிகம்ங்கிறது என்னோட அபிப்பிராயம். ஆனால் ஒன்னே கால் லட்சம் ஒன்றரை லட்சம் போச்சுன்னா அறுபது நாள் கார்த்திகை மார்கழி அறுபது நாள் ஒரு நாளைக்கு ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் போச்சுன்னா என்ன தாங்காது. ஆகையினால கேரள அரசாங்கம் பாதுகாப்பு விஷயத்தில் கோட்டை விட்டு இருக்கிறது. அதாவது கோட்டை விட்டு இருக்கிறதுன்னா தெரிந்தா தெரியாமலா என்றா கேட்டால் தெரிந்தே கோட்டை விட்டு இருக்கிறது. ஏன்னா இவங்களுக்கு அதை பத்தி கவலை இல்லை. அதை பத்தி ஒரு நுண்ணறிவோட ஒரு என்ன வரணும்னு ஆய்வு செய்தாதானே நீங்க வந்து பாதுகாப்பு கொடுக்க முடியும். ஆய்வே செய்யலை, வரணும்னா வரான், போகணும்னா போறான், நமக்கு என்ன இருக்குன்னு ஒரு அரசாங்கம் இருக்குமானால். ஆனால் இதே அரசாங்கம் தான் உலக ஐயப்ப சேவா சங்கம். அதுக்கு நம்ம ஸ்டாலினை கூட கூப்பிட்டாங்க. என்ன பைத்தியக்காரத்தனங்கிறது, ஐயா ஐயப்பனுக்கும் ஸ்டாலினுக்கும் என்ன சம்மந்தம்ங்கிறது எனக்கு தெரியும்.
பல எதிர்ப்புகள் கிளம்பியது. ஆனா அவர் போகல, நான் வரல, எனக்கு வேற வேற வேலை இருக்குன்னு சொல்லிட்டாரு.
உலக ஐயப்ப பக்தர்கள் சங்கம் நடக்கும் போது அவங்க சொன்னதனுடைய காரணம் என்ன? சபரிமலையில இருக்கிற எல்லா பிரச்சனையும் தீர்த்து நிதி வாங்கி எல்லாத்தையும் நல்லது பண்ணதுக்கு தான் நடத்தணும். எப்படி எங்க சேகர் பாபு திருச்செந்தூருக்கு சிவநாடார்கிட்ட காசு வாங்கி நல்லது பண்றாரோ, எல்லா கோயிலுக்கும் ஸ்பான்சர் வாங்கி நல்லது பண்ணிட்டு கடைசியில் நான் பண்ணேன்னு சொல்லிட்டு அந்த காசை பாதி சுருட்டுறாரோ, காசை சுருட்டுவது ஒன்றே திராவிட மாடலுக்கும் கேரளா கம்யூனிஸ்டுக்கும் ஒன்று, வசதி கொடுக்காம இருக்கிறத ஒன்றே திராவிட மாடலுக்கும் கேரளா கம்யூனிஸ்டுக்கும் ஒன்று, ரெண்டு பேரும் ஒரே பட்டு. இந்து சமுதாய மக்கள் என்றால் காசை சுருட்டு, வசதியை கொடுக்காது, இந்து மதத்தை பழித்து கொண்டே இரு அப்படிங்கிற ஒரு இடத்துல பினராயி வந்திருக்கிறார். ரொம்ப ஜாக்கிரதை, தெய்வம் நின்று கொள்ளும். அதை நாங்கள் பார்ப்போம்.